மேற்கு வங்கத்தை சேர்ந்த நக்சல் பாரி இயக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு பொது உடைமை புரட்சியாளர்களாக வந்தாங்க. தமிழ்நாடு விடுதலை படை என்கின்ற அமைப்பு தோழர் தமிழரசன் அவர் தான் அதை செய்தார் என்று
இந்த பெருமாள் யார்? எதுக்காக நம்ம கவர்மெண்ட் எதிர்த்து சண்டை போடுறான்?
தோழர் தமிழரசன் எனக்கு சொன்னார். தமிழ்நாடு தனிநாடு ஆகாமல் தமிழ் ஈழம் தனிநாடு ஆகாது. ஆதிக்க அரசுகளிடமிருந்து நம்ம தமிழர்களுக்கு விடுதலை கேட்கிறோம், தனித்தமிழ்நாடு கேட்கிறோம் என்ற இதை வெளிப்படுத்துவதற்கு
இந்த ஜாதி மதம் எதை வச்சு உங்கள் அமைப்பால் அரசியல் பண்ண முடியாமல் போச்சு. அப்போ ஆரம்பிச்சது
நாங்கள் உங்களோடு இருக்க வேண்டும். நீங்கள் காவிரியில் தண்ணீர் தர மறுப்பீர்கள், முல்லைப்பெரியாரில் தண்ணீர் தர மறுப்பீர்கள், எங்கள் நிலத்தை எங்களை கேட்காமலே கச்சையை தூக்கி எங்கள் எதிரி சிங்களவனு கொடுப்பீர்கள்னா நாங்கள் உங்களோடு இருக்க வேண்டுமா என்ன?
வன்முறை எங்கள் மொழி இல்லை, ஆனால் எங்களுக்கு அந்த மொழியும் பேச தெரியும்.
மருதையாற்று தொடர்வண்டி நிகழ்வு இருக்கு இல்லையா, அதுக்கு பிறகுதான் அவர் வந்து மக்களுக்கு எதிராக ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற ஒரு உறுதிமொழி எடுத்ததாகும்.
ஒடுக்கப்பட்ட மக்களோட நிற்கிற எல்லோருமே நம்முடைய தோழர்கள் தான்.
தமிழ்நாட்டுக்கு தன்னுரிமைன்னு கேட்டோம். மாநாட்டுக்கு 3 நாட்களுக்கு முன்பு மாநாட்டை ஐயா கலைஞருடைய திமுக அரசு தடை செய்து விட்டு, அதில் தான் கலைஞருக்கும் அம்மையார் ஜெயலலிதாக்கும் ஏற்பாடு. அதனால தான் சீமானை எச்சரிக்கிறேன்.
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர் மட்டும்தான் உருவாக்குவாங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ் தேச தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர் Viyanarasu அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
விடுதலை படம் பொதுவாக வெற்றிமாறன் படங்கள்னாலே அரசியல் ரீதியாக சில தாக்கங்களை, ஒரு விவாதங்களை தொடர்ந்து ஏற்படுத்தும். ஒரு தமிழ் தேசிய பார்வை கொண்டவராக தான் அவருடைய படங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த விடுதலை படம் வந்து இந்த ரயில் கவிழ்ப்பு அந்த விஷயத்தை வச்சு தான் வருது அப்படின்றாங்க.
எந்த ரயில் அரியலூர் தொடர்பு 86.
அது அரியலூர் ரயில் அது சம்பந்தமாக தான் வருது. ஆமாம், அதுக்கு தொடர்பாக தான் வருது. என்ன நடந்தது? அது என்ன ரயில் கவிழ்ப்பு?
அதற்கும் நமக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அப்போது ஊடகங்களில் வந்த செய்தி, தமிழ்நாடு விடுதலைப்படை என்கின்ற அமைப்பு தோழர் தமிழரசன் அவர் தான் அதை செய்தார் என்று. அது ஏதோ ஒரு விடுதலை இயக்கத்தை உலகளாவிய அளவில் வெளிப்படுத்துகிறதுக்கு எந்த ஆதிக்க அரசுகளிடமிருந்து நம்ம தமிழர்களுக்கு விடுதலை கேட்கிறோம், தனித்தமிழ்நாடு கேட்கிறோம் என்ற இதை வெளிப்படுத்துவதற்கு. இப்போ விடுதலை புலிகள் இயக்கம் நான் சொன்னேன், சங்கர் நெல்லியடி தாக்குதல் மிகப்பெரிய அளவில் உலகெங்கும் விடுதலை புலிகள் இயக்கத்தை கொண்டு சென்று அந்த பேர் அறிமுகமானது. அதுபோல் ஒரு எதிர்பார்ப்பு அல்லது நோக்கத்தை கொண்டு தோழர் தமிழரசன் அதை நடத்தி இருக்கலாம் என்று தான் அதை எடுத்துக்கொள்ளும். ஏன்னா அவரை பொன்பரப்பில் அடித்து கொன்று விட்டார்கள். பொன்பரப்பி அது மணி அட்டாக்குன்னு அவங்க சொல்லுவாங்க புரட்சிகர இயக்கங்கள். அப்பொழுது வந்து இந்த மருதையாற்று தொடர்வண்டி நிகழ்வு இருக்கு இல்லையா, அதுக்கு பிறகுதான் அவர் வந்து மக்களுக்கு எதிராக ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது என்கின்ற ஒரு உறுதிமொழி எடுத்ததாகவும் தோழர் தமிழரசன் அவருடைய தோழர்கள் எடுத்ததாகவும், ஆகையினாலே பொன்பரப்பி வங்கியில் அவர்கள் அந்த பணங்களை கையாடல் செய்யும்போது பொதுமக்கள் போர்வையில் உளவுத்துறை, ஒற்றுத்துறை, காவல்துறை வந்ததுனால அவர் கையில் ஆயுதம் இருந்தது. அந்த ஆயுதத்தை பயன்படுத்த முடியாத, அது ஏற்கனவே எடுத்த முடிவின்படி நின்றதுனால காவல்துறையிடம் பிடிபட வேண்டிய நிலையாச்சு. காவல்துறை சிபிசிஐடி, மாநில குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை, குறிப்பாக ஆய்வாளர் பழனிசாமி அவர் தான் எங்களையெல்லாம் தாக்குதல் தந்தார் வேறு ஒரு கட்டத்தில். அவரே வந்து தோழர்களை அடித்து கொன்று விட்டார். அதனால் அந்த முழுமையான செய்திகள் நமக்கு அந்த தொடர்வண்டி விபத்து அல்லது அது விபத்துன்னு சொல்கிறத விட செயற்கையான விபத்துன்னு வைத்துக்கொள்வோமே, அது தொடர்பான முழுமையான செய்தியை நம்ம அதை பேச இயலாது.
தமிழரசன் அப்படிங்கிறவர் யாரு? அவர் பேசிய தமிழ் தேசியம் என்ன அது?
தமிழரசன் முதல்ல தமிழ் தேசியம் பேசலை, அவர் ஏக இந்திய புரட்சியாளரை தான். புலவர் கலியபெருமாள் அவங்கெல்லாம் அந்த இப்போ மேற்கு வங்கத்தை சேர்ந்த நக்சல் பாரி இயக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு பொது உடைமை புரட்சியாளர்களாக வந்தாங்க.
ம். ம்.
ஐயா புலவர் கலியபெருமாளே பச்சை தமிழர், தூய தமிழர் தான். என் தமிழரசனும் தூய தமிழர் தான், மண்ணின் மைந்தர்கள் தான். இவங்க பொது உடைமை புரட்சியாளராக தான் தங்களை முதல்ல பயிற்றுவிச்சு கொண்டு வந்தாங்க. தமிழீழ விடுதலை 1983 சூலை கலவரத்துக்கு பிறகு தமிழீழ விடுதலை போராட்டம் பெரிய அளவில் உலகத்தின் கவனத்தை ஈர்ந்த பிறகு தான் ஏற்கனவே இங்கே ஒரு கோரிக்கை இருந்தது இல்லையா, திராவிட நாடு,
ம்.
ஐயா ஈவேராலேருந்து அறிஞர் அண்ணா, ஐயா கலைஞர் வரைக்கும் திராவிட நாடு என்கின்ற ஒரு கோரிக்கை இருந்தது. அந்த கோரிக்கை வைத்து 1957 பொதுத் தேர்தலில் 15 சட்டமன்ற உறுப்பினர்களை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றது. 62 50 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது, நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றது. அந்த கோரிக்கை பின்னால் கைவிடப்பட்டது. அந்த அடிப்படையில் தனித்தமிழ்நாடு, சுதந்திர தமிழ்நாடு, ஐயா சி. ஆதித்தனார், நாம் தமிழர் இயக்கம், சுதந்திர தமிழ்நாடு தான் அவங்க நோக்கமாக இருந்தது. சிலம்பு செல்வர் மபொசி இந்தியாவுக்குள் தமிழ்நாடு சுதந்திரம், இந்தியாவுக்குள் இருப்போம், மொழிவழி தேசிய இனங்களின் குடியரசு, அதாவது ஒன்றிய அரசுக்கென்று ஒரு சில அதிகாரங்கள் மட்டும் இருந்தால் போதும், ஏனைய அதிகாரங்கள் அனைத்தும், அதாவது பிரிந்து போகும் உரிமை, கணவன் மனைவிக்கு விவகாரத்து உரிமை இருக்கா இல்லையா, அதுபோல் மொழிவழி தேசிய இனங்களுக்கு வெட்டிக்கொள்ளும் உரிமையுடன் ஒட்டிக்கொள்வோம்.
ம். ம்.
தமிழ்நாடு இந்தியாவோடு இருந்தால் எங்களுக்கு பல வகையான நன்மைகள் கிடைக்க வேண்டும், நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், இந்திய நாட்டை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நாணயத்தை நீங்கள் அச்சிட்டுக் கொள்ளுங்கள், அயல் நாட்டு அரசியல் உறவை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அகில இந்திய போக்குவரத்து செய்தியை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், மக்கள் சார்ந்த அனைத்து அதிகாரங்களையும் எங்களிடம் கொடுங்கள், நாங்கள் உங்களோடு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
இல்லையானால் நாங்கள் உங்களோடு இருக்க வேண்டும், நீங்கள் காவிரியில் தண்ணீர் தர மறுப்பீர்கள், முல்லைப்பெரியாரில் தண்ணீர் தர மறுப்பீர்கள், எங்கள் நிலத்தை எங்களை கேட்காமலே கச்சையை தூக்கி எங்கள் எதிரி சிங்களவனு கொடுப்பீர்கள்னா நாங்கள் உங்களோடு இருக்க வேண்டுமா என்ன? இது வந்து மாப்போசியினுடைய தத்துவம். இன்னும் சொல்லணும்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணாவுக்கு நிகராக இருந்த ஒரு தலைவர் சொல்லின் செல்வர் சம்பத், இவர் அதனுடைய வாரிசு. அவரும் இந்த தமிழ் தேசிய குடியரசு கொள்கை, தன்னுரிமை, சுயநிர்ணய உரிமை கோட்பாடுன்னு சொல்லுவாங்க கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், அந்த கோட்பாட்டுக்கள் அவரும் வந்தார்.
ம்.
இப்படியான கோரிக்கைகள் இருக்கும்போது தமிழீழ விடுதலை போராட்டம், விடுதலை புலிகள் இயக்கம், விடுதலை புலிகள் இயக்கத்தை போல பல்வேறு அமைப்புகள் அங்கே மிகப்பெரிய ஒரு ஆயுத புரட்சியை முன்னெடுக்கிற போது உலகத்தின் கவனம் அது ஈர்க்கப்பட்டது. இந்திய அரசு தலையிட வேண்டிய நிலை வந்தது. அப்படியானால் தோழர் தமிழரசன் எனக்கு சொன்னார், தமிழ்நாடு தனிநாடு ஆகாமல் தமிழ் ஈழம் தனிநாடு ஆகாது. இந்தியா ஒருபோதும் அதை ஆதரிக்கிறது போல் ஆதரிப்பார்கள், பயிற்சியெல்லாம் கொடுப்பார்கள், ஜெயவர்த்தனாவை மிரட்டுவார்கள். அப்போ ஜெயவர்த்தனாவை மிரட்டுவார்கள், ஆனால் தமிழ் ஈழத்தை ஏற்க மாட்டார்கள். கிழக்கு வங்கம், வங்க தேசம் என்று இருக்கு இல்லையா, அந்த வங்க தேசத்தை ஏற்ற இந்தியா தமிழ் ஈழத்தை ஏற்காது. தமிழீழத்தை ஏற்றால் தமிழர்களுக்கென்று ஒரு நாடு வந்துவிடும், உலக அரசியல் வரலாறே மாறி போகும் என்பது இந்த ஆதிக்க ஆற்றல்கள், ஆதிக்க சக்திகள் இருக்குல்ல, இந்த சக்திகளுக்கு தெரியும், அதிகார வர்க்கத்துக்கு தெரியும். எனவே மேற்கு வங்க முதலமைச்சர் கோரிக்கையை ஏற்று, சித்தார்த்த சங்கர் அவருடைய கோரிக்கையை ஏற்று வங்கதேச விடுதலையை இந்திய படையை அனுப்பி பெற்றுத்தந்த இந்தியா இந்திரா காந்தி அம்மையார் தமிழீழத்தை பெற்றுத்தர மாட்டார் என்று தமிழரசன் சொன்னார். அப்படியானால் தமிழீழ விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டு விடுதலை போராட்டம் ஒரு சேர நடைபெற வேண்டாம், இரண்டு நாடுகள் தமிழர்களுக்கு ஆயுத புரட்சிகளை வென்றெடுப்போம் என்று எண்ணி அவர் அந்த களத்தை அமைத்தார். தமிழீழத்திலே இப்போ நமக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. 30 ஆண்டு கால ஆயுத போராட்டம் என்பது 2009 மே 17, 18, 19 விடுதலை புலிகள் இயக்க தலைவர்களால் மௌனிக்கப்பட்டது, அமைதிப்படுத்தப்பட்டது. அப்போ தமிழ்நாட்டில் அது எப்படி வாய்ப்பாக இருக்க முடியும்? ஆகையினால எங்களை போன்றவர்கள் அதில் உடன்பாடு இல்லாமல், தமிழரசனுடைய அந்த கோட்பாட்டில் உடன்பாடு இல்லாமல் மொழிவழி தேசிய இனங்களின் தன்னுரிமை கோட்பாடு, நாங்கள் ஜனநாயக வழியிலே சட்டப்படி தன்னுரிமை கோட்பாடு சட்டவிரோதம் அல்ல, அந்த கோட்பாட்டிலே போராடி முதலில் தன்னுரிமை பெறுவோம், பிரிந்து போகும் உரிமை முதல் பெறுவோம், அப்புறம் பிரிந்து போகிறதா இணைந்து வாழ்வதா என்பது பிறகு முடிவு செய்வோம் என்ற அடிப்படையில் தான் தஞ்சாவூரில் 1990ஆம் ஆண்டு எல்லாம் அந்த காலகட்டம் தான், 86 87 தமிழரசன், அப்புறம் தம்பி பொழிலனுடைய அந்த செயற்பாடுகள், அதனால் பல்வேறு அடக்குமுறை ஒடுக்குமுறை சிறை சித்திரவதைகளை ஏற்றி 1990க்கு அதுக்கு முன்பே இந்த மாதிரியான மொழிவழி தேசிய இன உரிமைகளுக்காக அல்லது விடுதலைக்காக, இன விடுதலைக்காக போராடக்கூடிய பல்வேறு சிறு சிறு குழுக்கள், அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாட்டுக்கு அறிமுகமான ஒரு உண்மை, நேர்மை, வாய்மை மிக்க ஒரு தலைமையின் கீழ் இயங்குவோம் என்றுதான் 30க்கும் மேற்பட்ட தமிழர் அமைப்புகள் 1988 பொன்பரப்பிக்கு பிறகு, மருதையாற்று பாலத்துக்கு பிறகு இந்த காலகட்டம், தம்பி பொழிலனுடைய ஊட்டி கொடைக்கானல், சென்னை கத்திப்பாரா நேரு சிலை, இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு அமைப்புகள்லாம் சேர்ந்து ஐயா பழ நெடுமாறன், அப்போ வந்து அவர் தமிழ்நாடு காமராஜர் காங்கிரஸ் தலைவர். அப்போ நாங்கள் சொன்னோம், காங்கிரஸ் கட்சியோடு உடன்பட முடியாது, நீங்கள் பெயரை மாற்றி ஒரு தமிழ் தேசிய அமைப்பை கட்டமைப்போம், அதற்கு நீங்கள் தலைமை தாங்க, உங்களுக்கு பின்னால் நாங்கள் வருகிறோம் என்று அவரிடம் 6 மாத காலமாக பேசி முடிவெடுத்து தான் 1988 நவம்பர் மாதம் தமிழர் தேசிய இயக்கத்தை ஐயா பழ நெடுமாறன் தலைமையில் திருச்சியில் தொடங்கணும். அதில் நான் இணைந்தவர்கள் நானும் ஒருவன். அந்த இயக்கத்தின் சார்பில் தோழர் தமிழரசன், ஐயா புலவர் கலியபெருமாள், நம்முடைய ஐயா பாவலரேறு பெருஞ்சித்திரனார், சாலை இளந்திரையன், இசைப்பேரறிஞர் தண்டபாணி, கலைஞரின் நெருங்கிய நண்பர், மொழிவழி தேசிய இனங்களுக்காக போராடக்கூடிய அஸ்ஸாம் ஐக்கிய விடுதலை முன்னணி தலைவர் டாக்டர் நிபோரன் போரோ, நாகாலாந்து விடுதலை தலைவர் லால் டெங்கா, ஆந்திர பிரதேச விடுதலை தலைவர், தெலுங்கானா விடுதலை தலைவர், எல்லாவற்றுக்கும் மேலாக அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்ட சிம் ரஞ்சித் சிங் மான், பஞ்சாப் இந்திரா காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு பெரிய காவல்துறை அதிகாரி, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இந்தியாவிலே கூடுதலான வாக்குகள் வேறுபாட்டில் வெற்றி பெற்று வாளோடு நாடாளுமன்றத்துக்கு போகும்போது நாடாளுமன்றத்தில் அனுமதிக்க மறுத்துட்டாங்க. அதுக்கே பெரிய போராட்டம். அந்த சிம் ரஞ்சித் சிங் மான் போன்றவர்களெல்லாம் அழைத்து தமிழர் தன்னுரிமை பிரகடன மாநாடு 1990 ஜூன் மாதம் 9-10 நாட்களில் பாவேந்தர் பாரதிதாசனுடைய நூற்றாண்டு விழா, தமிழர் தேசிய இயக்கத்தின் 3வது மாநில மாநாடு, இந்த 3 தலைப்பில் போட்டோம். மாநாட்டுக்கு 3 நாட்கள் முன்பு மாநாட்டை ஐயா கலைஞருடைய திமுக அரசு தடை செய்து விட்டது. அந்த மாவட்டத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரலுக்கு எவ்வளோ பெரிய வலிமை இருக்குது. ஐயா கலைஞரிடம் ஈரோட்டு குருகுலத்தில் கற்றவர், பெரியாரின் சீடர் ஐயா கலைஞரிடம் அந்த மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி ஒரு மனு கொடுத்தது. பிரிவினைவாத மாநாடு, தனித்தமிழ்நாடை பிரகடனப்படுத்த போகிறார் நெடுமாறன், அதற்கு மானும் புலியும் ஒன்று சேர்ந்து சோழனுடைய அரச இதில் தண்ணீர் குடித்துன்னு சொல்கிறாங்க. இப்போ மான் வருகிறார் பஞ்சாப்லேருந்து, புலி வருகிறது ஈழத்திலிருந்து, இந்த மாநாட்டை தடை செய்யணும்னு மாவட்டத்தில் ஒரு மனு கொடுத்தாங்க. உடனே தடை பண்ணிட்டார். யார் தடை பண்ண வேறு யார்? திராவிட நாடு அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று முழங்கி திராவிட நாட்டை தனிநாடாக்க போராட்ட அமைப்பு அமைத்தவர்கள், கழகத்தை முன்னெடுத்தவர்கள், மாநாட்டிலே தீர்மானம் போற்றவர்கள். தமிழ்நாட்டுக்கு தன்னுரிமைன்னு கேட்டோம், மாநாட்டை தடை பண்ணிட்டார். அதில் தான் கலைஞருக்கும் அம்மையார் ஜெயலலிதாக்கும் வேறுபாடு. அதே மாநாட்டை தான் 2 ஆண்டுகள் கழித்து பாட்டாளி மக்கள் நிறுவனர் தமிழின பர மருத்துவர் ஐயா தமிழர் வாழ்வுரிமை மாநாடுன்னு போட்டார். தன்னுரிமை தீர்மானம் தான் அதில் நிறைவேற்றணும். மாநாடை நடத்த விட்டு கைது பண்ணி சிறையில் அடைத்தாங்க. ஆனால் கருணாநிதி மாநாட்டையும் நடத்த விடாமல் கைது பண்ணி எல்லாரையும் 200 பேரை நெடுமாறன், தி தியாக ஐயா, நெடுமாறன், சுப வீரபாண்டிய, சாலை இளந்திரைய, தெற்கல்லை போராட்ட தியாகி பேசும் மணி, இப்படி எல்லோரையும் பிடித்து சிறையில் அடைச்சார். அந்த சூழ்நிலையில் தான் அந்த அந்த ஜனநாயக பாதையையும் திராவிடம், இந்த திராவிடம் என்பது எப்படிப்பட்டது என்பது சொல்கிறேன். தமிழரசன் பாதை நம்ம ஏற்கலை. புலவர் கலியபெருமாளே அதை மறுத்தார். தோழர் தமிழரசனுடைய ஆசான் ஐயா கலியபெருமாள் அவரே இனிமே இந்த ஆயுத போராட்டம் வாய்ப்பில்லை, ஜனநாயக போராட்டம் தான், ஜனநாயகத்தில் நம்ம போராடுவோம் என்றால் மீறி அவர் பண்ணார். அது தோல்வியில் முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு ஜனநாயக கோட்பாட்டிலே ஒரு வலிமையான இயக்கத்தை கொண்டு வருவோம், தமிழர்களுக்கு உரிமை கேட்போம், தமிழ்நாட்டுக்கு உரிமை கேட்போம் என்ற நோக்கத்தில் நெடுமாறன் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர், அதற்கு முன்பு சம்பத்தோடு தமிழ் தேசிய கட்சியில் இருந்தவர், அதற்கு முன்பு திமுக மாணவரணியில் இருந்தவர், அறிஞர் அண்ணா நாவல் நெடுஞ்சவெல்லாம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அழைத்த மாணவர்கள் கூட்டத்தில் பேச வைத்தவர். அவர் தலைமையிலான அந்த ஜனநாயக அடிப்படையிலான தமிழர் தேசிய இயக்கம் நடத்தின மாநாட்டை தடை செய்தது தான் திராவிடம். அதனால தான் சீமானை எச்சரிக்கிறேன், வளரவே விட மாட்டாங்க.
ம்.
திராவிடத்துக்கு மாற்றாக எந்த ஆற்றலும் இங்கே அரசியலில் வந்துடக்கூடாது என்பதில் கண்ணுங்கருத்தமாக இருப்பாங்க, கவனமாக இருக்கணும்னு சொன்னால் இவர் கேட்க மறுக்கிறார், நாங்கள் என்ன செய்ய? அதனால தான் இந்த உடைவு, பிரிவு, பிளவு அல்லது நீக்கப்படுவது அல்லது நீங்கி விலகி போகிறவர்கள் இந்த நெருக்கடியான சூழ்நிலை அப்படி தான் ஏற்படுது. அந்த அனுபவம் அவருக்கு இல்லை, அந்த பார்வை இல்லை.
சரி. சரிங்க. சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.